அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் சக்ஸஸான நாளாக, இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது மூளையின் செயல்திறன் குறைவடைய காரணம் என்ன? எங்களுடைய மூளை தேவையில்லாமல் அது பிரயோசனம் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னர் எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இந்த காணொலியை பார்த்து கொண்டு புதிதாக வருபவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவும் ஊக்கமும் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாங்க காணொலிக்கு போவோம். இப்போ என்ன மூளையின் செயற்திறன் குறைவடைவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தா, இன்றைக்கு டிவி அதிகமாக நேரத்தின் தொடர்ந்து டிவி பார்த்து கொண்டிருப்பது, லேப்டாப் தொடர்ந்து பார்த்து கொண்டு அதில் நிறைய நேரம் வேலை செய்து கொண்டிருப்பது, கணனி கம்ப்யூட்டரை நாங்கள் நிறைய நேரம் அதை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருந்தால் எங்களுடைய மூளை செயல்பாடு குறைவாக இருக்கும். அதிகமாக பார்க்கக்கூடாது. அதை விட அருகில் வைத்து கிட்டடியாக கண்ணுக்கு கிட்ட எங்களுடைய மூளைக்கு கிட்ட வைத்து அந்த டிவி பார்க்கிறது, கம்ப்யூட்டர் வேலை செய்கிறது, இப்படியெல்லாம் கிட்டவாக இருக்கிறதாலையும் மூளை பாதிப்படைகின்றது. இந்த டிவி கம்ப்யூட்டர்கள பயன்பாடு அதிகமாக அதிகமாக மூளையினுடைய வேலை திறன் குறைவடைந்து கொண்டு போகின்றது. மூளையினுடைய செயற்பாட்டு, மூளையினுடைய திறமை குறைவடைந்து கொண்டு போகின்றது. நாங்கள் கூடுதலாக மனப்பாடம் பண்ணி அதை திருப்பி சொல்லி படித்து படித்து படமாக்கி படமாக்கி நாங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு வந்தால் மூளை விரிவடைந்து கொண்டு போகும். மூளையுடைய செயற்பாடு நடந்து கொண்டு இருக்கும். ஆனால் மாறாக நாங்கள் அந்த மூளையை பயன்படுத்தாமல் கணக்குன்னு சொன்னால் கணக்கை நாங்கள் கல்குலேட்டரில் போட்டு பார்த்தா மூளை எங்கெந்த மூளை வேலை செய்யாது, அது வீணாக போயிடும். இப்போ மூளை வேலை செய்யாமல் போகிறதுக்கு காரணம் நாங்கள் மூளையை பயன்படுத்தாமல் விடுறது தான் அதற்கான காரணம். அந்த மூளையை நாங்கள் பயன்படுத்தாமல் விடுறதுக்கு என்ன செய்கிறோம்? நாங்கள் டெலிஃபோன், கம்ப்யூட்டர்ன்னு சொல்லி எல்லாத்தையும் டக் டக்குன்னு வேறு கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் அதை பயன்படுத்துகிறோம். அதனால் எங்களுடைய மூளை இப்போ முந்தி எழுதி எழுதி நாங்கள் கடிதம் எழுதி பயன்படுத்திக்க மூளை வேலை செய்விக்குது. ஆனால் இப்போ நாங்கள் எழுதுறது இல்லை.
லெட்டர் எழுதுறது இல்லை. அதனால் எங்களுடைய மூளை குறைவடைந்த, மூளையுடைய திறன் குறைந்து கொண்டு போகின்றது. அதே மாதிரி டிவி பார்க்கிறது, டிவியை கன நேரம் பார்க்கிறது, தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தால் கண்ணும் பழுதாக போகும், மூளையும் வேலை செய்யாமல் குறைந்து போகும். லேப்டாப்பில் நிறைய நேரம் லேப்டாப்பில் பார்த்து கொண்டிருக்கிறது, அதை பயன்படுத்துறது, அதனால் எங்களுடைய மூளையின் வளர்ச்சி குறைவடைகின்றது. கம்ப்யூட்டர்லேயே நாங்கள் எங்களுடைய வேலைகள் எல்லாத்தையும் முடிக்கிறோம். அது அவசியமான ஒன்று தான், ஆனாலும் தவிர்க்க முடியாத ஒன்று தான். ஆனாலும் அதனாலேயும் எங்களுடைய மூளை வீணாக போகின்றது. பாவிக்காமல், எங்களுடைய மூளையை பாவிக்காமல் அது வீணாக போகின்றது. மொபைல் ஃபோன் அதை தொட்டால் அதை விடுவதே இல்லை, அதை தொடர்ந்தே பார்த்து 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 தட்டி தட்டி கொண்டே போவோம். இப்போ எங்களுக்கு எங்களை கண்ட்ரோல் பண்ண இயலாமல் இருக்கிறாங்க. அதனால தான் எங்களுடைய மூளை வந்து சுருங்கி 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 மூளையை பயன்படுத்தாமல் விட்டதால், மூளையை பாவிக்காமல் விட்டதால் மூளை சுருங்கி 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 அதனுடைய அது பயன்பாடு குறைந்து போகின்றது. இப்போ மூளைக்கு வேலை இல்லாமல் போகின்றது. அதுக்கு காரணம் நாங்களே தான். இப்போ நாங்கள் மூளைக்கு அதிகமாக யோசிக்க, இந்த இதுகளை பாவிக்கிறதால மூளைக்கு அதிகம் யோசிக்க தேவையில்லை. அதனால தான் மூளையை யோசிக்காமல் மூளையை அப்படியே வைத்திருக்கிறதால தான் மூளையுடைய பயன்பாடு, மூளையுடைய செயற்பாடு குறைவடைந்து போகின்றது. இது மிக பெற்றோர்களும் பிள்ளைகளும் உணர்ந்து தங்களை தாங்களே கட்டுப்படுத்தி இவை கவனத்தில் எடுத்து அதன்படி செயற்பட வேண்டும். இந்த காணொளி அனைவருக்கும் பிரயோசனமானதாக பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். நீங்கள் கூடுதலாக டிவி பார்ப்பவர்களா, லேப்டாப் பாவிப்பீர்களா என்று உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் எழுதுங்கள். இதனால் உங்களுக்கு எப்படி ஏற்பட்ட அசௌகரியங்களையும் கமெண்டில் எழுதுங்கள். மிக்க நன்றி. இவ்வளவு நேரம் எனது காணொலியை பார்த்ததற்கும் கேட்டதற்கும் கேட்டவர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.